நல்லா தூக்கம். சரி, நியூஸ் பேப்பர் படிப்போம். அடிச்சது ஜாக்பாட். மணமகன் தேவையா? போடு. உயரமாக இருக்க வேண்டும். Right, okay. அழகாக இருக்க வேண்டும். நமக்கு என்ன குறைச்சல்? முக்கியமாக அரசு வேலையில் இருக்க வேண்டுமா? அச்சோ, அந்த ஒரு இடத்துல மட்டும் உதைக்குத. சரி, இது செட் ஆகாது, நம்ம அடுத்த பேஜுக்கு போவோம்.
ஏல காட்டு பண்ணி என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
நைனா, நான் வேலை தேடிட்டு இருக்கேன் நைனா.
நீ வேலை தேடுற லட்சணத்தை தான் பார்த்தனே, சிந்து பார்த்து கதையை வாசிச்சுக்கிட்டு இருக்க.
நைனா, அது அந்த பேஜ், நான் அடுத்த பேஜுக்கு வந்தாச்சு.
அடுத்த பேஜ்னா மணமகன் தேவைன்னு போட்டிருந்தா அதையா பார்க்க?
அதை எங்கே நீ மேலே பார்த்துட்டு இருக்கீங்க? பாரு, கீழே பாரு. மைக்ரோசாஃப்ட் கம்பெனி, ஆப்பிள் கம்பெனி, அப்பா வேகன்சி நிறையா இருக்கா, ஆட்கள் தேவைன்னு போட்டிருக்காங்க.
அப்படியா? அப்படிலாம் ஆஹா.
நைனா, நீ வேணா பாரு நைனா, இன்னும் ஒரு வாரத்தில் நான் வேலைக்கு போய் காமிக்கல, என் பேர் ஜெனிஸ் இல்லை.
நீ இப்பவுமே பேரை மாற்றிக்கோ, எனக்கு வேற வேலை வந்துருச்சு, நீ எக்கேடு கெட்டு போ.
சரி, உன் சோழியை போய் பார்த்துட்டு போ. மைக்ரோசாஃப்ட் கம்பெனி வேலைக்கு ஆட்கள் தேவை, இடம் அம்பை. ஆப்பிள் கம்பெனி வேலைக்கு ஆட்கள் தேவை, இடம் தென்காசி. ஒரே நேரத்தில் ரெண்டு இதுக்கும் போக முடியாது. சரி, முதல்ல மைக்ரோசாஃப்ட்டுக்கு போவோம் வேலை தேடி. ஷப்பா, ஒரு வழியாக வந்தாச்சு. ஹாய் ப்ரோ, எங்கே இன்டர்வியூக்கு வந்தீங்களோ?
ஆமாம், இந்த இன்டர்வியூ அட்டன் பண்ண தான் வந்திருக்கோம் நாங்கள்.
கையை கொடுங்க. நீங்கள் எந்த காலேஜில் படிச்சிருக்கீங்க?
அதான் அந்த பக்கத்தில் சாரதா காலேஜ் இருக்குல்ல, அதில் தான்.
சாரதாவா? அது உமன்ஸ் காலேஜ் ஆச்சே.
சி டங்கு ஸ்லிப் ஆகிட்டு சர்தாராஜான்னு சொல்ல வந்தேன், சாரதான்ட்டேன்.
சர்தார் ராஜா, நானும் பயந்தே போயிட்டேன். இந்த காலத்து பசங்களாம் நம்பவே முடியல.
அதான் ப்ரோ.
ஹாய் ப்ரோ, வாங்க.
ஹாய் ப்ரோ, வாங்க.
நீங்கள் எந்த காலேஜில் படிச்சீங்க?
நான் கவரிமான் ராஜா காலேஜ் ப்ரோ.
கவரிமான் ராஜா காலேஜா? அப்படி எதுவும் காலேஜ் கேள்விப்பட்டிருக்கீங்க?
தெரியல எங்கே இருக்குது.
அது கவரிமான் வந்து காட்டில் இருக்குது ப்ரோ, காலேஜ் வந்து ரோட்டில் இருக்குது.
ஓ, நைஸ் ஜோக் ப்ரோ.
சரி, நீங்கள் எங்கே படிச்சீங்க?
நான் நம்ம இந்த உலகத்திலே ஒரு பெரிய காலேஜ் இருக்குது தெரியுமா? மம்மி டேடி ஜவுளி கடையா?
அந்த ஜவுளி கடையிலையா? ஆமாம்.
அது எவ்வளோ பெரிய காலேஜ் தெரியுமா? ஐசக் நியூட்டன் அங்கே தான் படித்தார், ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் அங்கே தான் படித்தார், அப்துல் கலாம் அங்கே தான் படித்தார்.
3 பேரும் ஒரே பேட்சா?
இல்லை இல்லை, வேற வேற பேஜ்.
டேய் நீ உருட்டுறா, நீ உருட்டு, நீ உருட்டு.
அட நம்மளனா போங்க ப்ரோ.
சரி, நீங்கள் அமைதியாக இருங்க. ஃபஸ்ட்டு நான் தான் இன்டர்வியூக்கு போவேன்.
சரி, ஆல் the best போ.
Thank you bro.
May I coming sir?
S, உள்ள வாங்க, உட்காருங்க உட்காருங்க.
Ah, thank you sir.
என்ன இன்டர்வியூக்கு வருவீங்கன்னு வர மாதிரி ட்ரெஸ் போடுவீங்கன்னு பார்த்தா டான்ஸ் ஆடுற மாதிரி ட்ரெஸ் போட்டு வந்திருக்கீங்க.
அதுவா, அந்த கடையை ஸ்தோத்திர பண்டிகை இருக்குல்ல, ரெண்டு டான்ஸு போட்டு போகலான்னு வந்து இங்கே வந்து உட்காந்துருக்கேன்.
அது எதுவும் ஆடின மாதிரி தெரியலையே.
அது எனக்கு சான்ஸ் கிடைக்கல ப்ரோ அந்த வாட்டி.
சரி ரைட்டு, அம்மா அதுக்கு இதுக்கு போவேன். சரி, உங்கள் ரெஸ்யூம் கொடுங்க.
சரி இந்தாங்க.
என்னங்க எல்லா சப்ஜெக்ட்லையும் ஃபெயில் ஆயிருக்கீங்க?
என்னாச்சு? அதெல்லாம் ஒரு பிரச்சனையா? நாளைக்கே கிளியர் பண்ணி விட்டுறலாம்.
சரி, நீங்கள் உங்களுக்கு டெக்னிக்கல் வைஸாக தராது போல், நம்ம வந்து வேறு வசியமாக போவோம்.
எனக்கு இங்கிலீஷ்லாம் நல்லா தெரியும்.
வா, இருங்க, நாங்கள் கேள்வி கேட்கேன். What is your name?
Exactly I am very fine now.
கிழிஞ்சுது போ. யோ, உன் பேர் என்னன்னு கேட்டேன்யா, நீ நல்லா இருக்கியான்னா கேட்கல.
அப்படி நீங்கள் கொஞ்சம் தெளிவாக சொல்லியிருக்கணும்.
இவன் வேலைக்கு ஆக மாட்டான் போலயே. சரி, நீங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்புங்க, நான் உங்களுக்கு கால் பண்ணுறேன்.
சத்தியமா?
சத்தியமாங்க.
இந்த கையில் சத்தியம் பண்ணுங்களேன்.
ஆமாண்டாடி, போவாண்டா வெளியே.
சரி, இந்த கையிலையும் கொஞ்சம் சத்தியம் பண்ணிக்கிடுங்க.
இது வச்சுக்கோங்க, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ஓ, அடுத்த கம்பெனிக்கு போவோம்ல.
ம் ஆ, சும்மா போயிட்டாங்க போயிட்டாங்க.
ஆ சரி, thank you.
Next.
May come in sir?
ஆ, வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க. இவன்ட்ட ரெஸ்யூம் கேட்டு அசிங்கப்படவா? Tell me about yourself.
I am Kadayam. I am coming from Asir Joseph.
Ah
I am Kadayam. I am coming from Asir Joseph.
ah சரி, அப்புறம் அப்புறம் அவ்வளோதானா?
அப்புறம்
எங்கே இங்கிலீஷ் படிச்சீங்க?
நான் எங்கள் காலேஜில் தான்.
அது எந்த காலேஜு?
கவரிமான் ராஜா.
ஓ, அந்த காலேஜா?
ஆ, அதே காலேஜ் தான்.
விளங்காம போன காலேஜாச்சா?
என்ன இப்படி சொல்லுதீங்க?
சரி, நீங்கள் என்ன பண்ணுங்க, என்ன பண்ண சொல்கிறது, சரி நீங்களும் கிளம்புங்க, நான் உங்களுக்கு கால் பண்ணுறேன்.
கண்டிப்பாக.
கண்டிப்பாங்க. எத்தனை வாட்டி ஒரே டைலாக்கை பேசணும், போங்கங்க. நெக்ஸ்ட். வந்த ஒரு விளங்க மாட்டீங்க இன்னைக்கு.
என்ன அடுத்து நம்ம தானோ?
சரி.
Sir I get in sir.
ஆ, வாங்க வாங்க, உட்காருங்க.
Hi sir, how are you sir?
hi. ஆ, ஃபைனுங்க.
ஆ, உங்கள் பேர் என்ன சார்?
என் பேர் ஆபேலுங்க.
ஆ sir, take my seat sir.
சரி உட்காருங்க. இங்கே நான் தானே கேள்வி கேட்கணும், இவன் ஏன் என்கிட்ட கேட்டுட்டு இருக்கான்? ஐயோ, நான் தான் ஏன் ஒன்று இன்டர்வியூ எடுக்க வந்தேன்?
ஓ ஆமாண்ணா சார்.
என்னங்க இது?
சார் கொஞ்சம் மறந்துட்டேன் sir.
இப்போ நான் கேட்குறேன், tell me about yourself.
Sir basically பார்த்தீங்கன்னா my name is Jenish sir. I am coming from Kadayam sir. அதாவது பாஸ்ட் ஒரு 700 டேஸாக நான் வந்து வேலை தேடிட்டு இருக்கேன். அந்த வேலைக்கு ஒரு விடை தேடி உங்கள்கிட்ட வந்திருக்கேன் சார்.
கொஸ்டின் எதுவும் அவுட் ஆயிருச்சா? அப்படி மனப்படமாக சொல்கிறீங்களே.
சார் நான் கஷ்டப்பட்டு வீட்டிலேருந்து வரும்போது மனப்பாடம் பண்ணிட்டு வந்தேன் சார்.
சூப்பருங்க, இப்படி தான் இருக்கணும். சரி ரைட்டு, உங்கள் ரெஸ்யூம் கொடுங்க பார்ப்போம்.
சார் என்னங்க சார்?
வாவ், என்னங்க இது, எல்லா சப்ஜெக்ட்லேயும் நல்ல மார்க் எடுத்திருக்கீங்க.
Thank you sir. Basically I'm gold medalist sir.
சூப்பருங்க, அதனால தான் வேலை இல்லாமல் இருக்கீங்க.
Ah thank you sir. என்ன பண்ணேன்
சரி, உங்களை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதாவது அப்படி சொல்ல வரல, இது வந்து எங்கள் கம்பெனிக்கு நீங்கள் ஏற்ற ஆளுன்னு நாங்கள் நினச்சிருக்கோம். அதனால you are selected. கையை கொடுங்க.
சார் என்ன அவ்வளோதான் இன்டர்வியூவா?
அவ்வளோதாங்க இன்டர்வியூ. இது ரொம்ப சிம்பிள்.
அப்புறம் ஏதோ IT company interview ஏதோ IS லெவலுக்கு கொஸ்டின் கேட்பாங்க அப்படி இப்படின்னாங்க.
சார் சார் எங்கள் கம்பெனிலாம் அப்படி கிடையாது. நாங்கள் வந்து பார்த்தோன்னே ஒரு ஆளை பார்த்தோன்னே மாட்டிக்கிட்டான்னு தெரிஞ்சிடும். அதனால கரெக்டாக தூக்கிடுவோம்.
என்ன சார் மாட்டிக்கிட்டானா?
இல்லை இல்லை, அப்படி சொல்ல வரல. ஒரு நல்ல மனுஷன் நாங்களே பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருவோம்.
சரி ஓகே சார்.
சரி, எந்திரிச்சு வாங்க.
எந்திரிச்சு சொல்லுங்கள் சார். என்ன சார் ஏதோ அவார்டு எதுவும் கொடு
Welcome to மைக்ரோசாஃப்ட் சாக்கு கம்பெனி.
சார்? என்னது மைக்ரோசாஃப்ட்டுக்கு அப்புறம் என்ன சொன்னீங்க?
மைக்ரோசாஃப்ட் சாக்கு கம்பெனி கேள்விப்பட்டது இல்லையா? அம்பை முதல் மும்பை வரை ஆடெல்லாம் போடுவோமே.
கிழிஞ்சது போ. ஓ, அந்த அம்பை முதல் மும்பை அடா சார், அவங்களா நீங்கள் சார்?
பொழைக்க தெரிஞ்ச புள்ள, கையை கொடுங்க.
ஓ ஓகே சார், ஓகே சார்.
சூப்பருங்க. வாங்க இப்போ
ஓ, அம்பை முதல் மும்பை அந்த கம்பெனியா சார் இது?
வாங்க வாங்க, இப்படி வாக்கிங்லேயே பேசுவோம். இப்போ வந்து ஒரு ரெண்டு பேரை உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறேன்.
சார் முதல்ல யார் சார் அது?
கமான் பாய் சிரஞ்சீவி, அமிதாப் பச்சன், இங்கே வாங்கடா.
Yes sir.
Yes sir.
எப்படி தீயா இருப்பாங்க,
யார் சார் இது? பாடி பில்டர்ஸ் மாதிரி இருக்காங்க.
எப்படி மொரட்டாள்களாக இருக்காங்களா? இவங்க ரெண்டு பேரும் தான் உங்க அசிஸ்டன்ட்ஸ்.
போடு, சூப்பர் சார்.
தம்பி இங்கிட்டி வாங்க. அவன எங்கடா?
அதை தூங்கிட்டு இருக்காங்களா?
டேய் தூங்காதடா, ஏன்டா இங்கேயும் வந்து தூங்குறீங்க?
Sorry sir.
Sir காலையில் தூங்காமல் வந்திருப்பாரா இருக்கும், தூங்கட்டும் சார்.
இருங்க, நான் அப்புறமா சொல்லுவேன். நீங்கள் ரெண்டு பேரும் கிளம்புங்கப்பா, நீங்கள் வேலையை பாருங்க.
Yes sir.
Yes sir.
இந்த ரெண்டு பேர் இருக்காங்க பாருங்க, ரெண்டு பேருக்கும் சுத்தமாக வேலையே வராது.
ஆமாம்
அதுல இங்கோட்டு நின்னா பார்த்தியா, அவங்களாம் குதிரை மாதிரி நின்று இடத்துல தூங்குவான்.
ஆமாம்
அதனால உனக்கு கீழே அவங்க ரெண்டு பேரையும் கொடுத்துருக்கேன். நான் இது வரைக்கும் இந்த கம்பெனிக்கு வந்தவன் எவனுக்கும் நான் வந்து இவ்வளோ பெரிய போஸ்டிங் கொடுத்ததே இல்லை.
சார். நான் இப்போ பின்னி பெடல் எடுக்காம பாருங்க சார், அவங்க ரெண்டு பேரும்.
எனக்கே கொடுக்கல. நான் கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு மேலே வந்தேன்.
ஓ அப்படியா,
உனக்கு வந்து ஈஸியாக மேலே வர பண்ணியிருக்கேன்.
thank you sir. Sir அப்புறம் இந்த டைமிங்கு, சேலரி இதெல்லாம் எவ்வளோ சார்?
என்னது? அதை சொல்ல மறந்துட்டேன் பார்த்தீங்களா? 10 மணி டு 2 மணி எனக்கு ஷார்ப்பாக இருக்கணும். டிசிப்ளின் எனக்கு ரொம்ப முக்கியம்.
சார் காலையில் 10 மணியா நைட்டு 10 மணியா?
ஏன் காலையில் 10 மணியா? நைட்டு எவன் வேலை வைப்பான்?
ஓ ரைட் ஓகே சார். நிறைய இதெல்லாம் நைட் ஷிஃப்ட்டு, காலை மார்னிங் ஷிஃப்ட்டு, ஈவினிங் ஷிஃப்ட்டுன்னு இருக்கலாம், அதான் கேட்டேன்.
அதெல்லாம் ஏதாவது லோக்கல் கம்பெனியாக இருக்கும், நம்ம இன்டர்நேஷ்னல் கம்பெனியாச்சே.
Okay sir.
அதனால உனக்கு வந்து 15,000 ரூபா சேலரி கொடுக்க போகிறேன்.
15,000 10 to 2.
ஆமாம் ஆமாம், இவ்வளோ டைமிங், இவ்வளோ சம்பளம், enjoy பண்ணுங்க.
Right okay sir. Sir அப்புறம் எப்போ சார் ஜாயின் பண்ண?
நாளை காலையிலே ஜாயின் பண்ணணும்.
நாளை காலையிலேவா?
ஆமாம்,
சரி ஓகே சார், நாளை காலையில் ஷார்ப்பாக 10 மணிக்கு இங்கே இருப்பேன் சார்.
சிறப்பாக வந்துருங்க. All the best.
சரி சார், கிளம்பட்டுமா சார்?
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
ஹலோ, ஆ சொல்லுங்கள் சார். ஆ சரி ஓகே சார். ஆ ஓகே சார், ஆ வச்சிடுறேன். என்ன இப்போ தான் மைக்ரோசாஃப்ட் கம்பெனிலேருந்து, மைக்ரோசாஃப்ட் சாக்கு கம்பெனிலேருந்து வேலை கிடச்சி வந்திருக்கோம். இப்போ பார்த்தா ஆப்பிள் கம்பெனிலேருந்து கூப்பிடுதாங்க. இது அம்பையில் இருக்குது, அது தென்காசியில் இருக்குது. சரி அங்கே வேறு ஏதாவது ஈவினிங் பேட்ச் நைட் ஷிஃப்ட் ஏதாவது வாங்கி வேலை பார்ப்போம். சரி இங்கே ஒரு 15,000 அங்கே ஒரு 10 கிடச்சா 25 ஆச்சா. ரைட்டு போவோம்.
It's 10:26 p.m.
ஷப்பா, என்ன எங்கள் ஆஃபீஸில் ஒருத்தனையும் காணோம். ஃபோனில் வேறு சார்ஜ் எல்லவும் இல்லையே. சரி, ஒரு பாட்டை படிப்போம். மகிமையின் ராஜனே,
மாட்சிமை தேவனே,
தூயாதி தூயவரே,
துதிக்கு பாத்திரரே, துதிப்போம் அல்லேலூயா பாடி.
நம்ம மட்டும் தானே இருக்கும்.
ஏ மம்மி டாடி, நான் சாரதா இல்லை சார், சர்தார் ராஜா.
ஏ சாரதா, நீ என்னங்க? ஓ சர்தார் ராஜா, நீ என்னங்க?
நான் இன்டர்வியூ அட்டன் பண்ணதான்.
நானும் இன்டர்வியூ அட்டன் பண்ண தான் வந்திருக்கேன்.
உனக்கு தான் அங்கேயே வேலை கிடச்சிட்டுன்னு சொன்னாங்களே.
அங்கே வேலை கிடைச்சா யார் சொன்னா?
இந்த கிரியோன்னு ஒரு சின்ன பையன் கிடந்தான், அவன் சொன்னான்.
அங்கே நானும் கஷ்டப்பட்டு அவன் கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொன்னா அவன் ஐஏஎஸ் லெவலில் கொஸ்டின் கேட்டுட்டு இருக்கான். அதெல்லாம் மனுஷன் சொல்லுவானா?
அதான் நானும் ஃபஸ்ட்டு கொஸ்டின்.
நம்மள மாதிரி பெரிய பெரிய ஆட்களுக்குலாம் அந்த மாதிரி ஆப்பிள் கம்பெனி தான் செட் ஆகும். அது என்ன சில்லற கம்பெனி?
ஆ, இது பெரிய ஐடி கம்பெனிலாம்.
ஆமாம்.
சரி, இந்த இன்டர்வியூவில்
சரி, கொஞ்சம் முன்ன வரீங்களா? எனக்கு கொஞ்சம் கழுத்து வலிக்கு.
சரி பாரு. ஐயோ, இன்டர்வியூவில் ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்ன கொஸ்டின் கேட்பாங்க?
அதாவது அந்த உலக அளவில் கூகுளில் எல்லாத்துலையும் சர்ச் பண்ணி தெரிஞ்சதில் 99.99% எல்லா கம்பெனிலையும் முதல்ல கேட்குற question, what is your name?
ஏ ஆமாம், போன கம்பெனிலையும் இருந்த கேள்வி தான் என்கிட்ட கேட்டாங்க.
அப்படியா? பாத்தியா, 99.99% இந்த கொஸ்டின் தான் கேட்பாங்க.
ஆமாம், அதுக்கு ஆன்சர் தான் என்னன்னு தெரியலையே.
அதுக்கு உன் பேர் என்ன? சாரதாவா?
சாம்டரிஸ்.
ஓ சாம் டெரிஸா? My name is Sam Deris அப்படின்னு சொல்லுவோம்.
அது சொன்னால் செலக்ட் ஆயிடலாம்.
ஆமாம், அவ்வளோதான், செலக்ட் அண்ணி.
அப்படியா?
ஆமாம், சரி, உனக்கு கூப்பிட்றாங்க, நான் போ.
சரி, கொஞ்சம் ஆல் the best மட்டும் சொல்லுங்களேன்.
ஆ, ஆல் the best, போயிட்டு வா.
சரி, ஹலோ சார்.
ஆ வாங்க உட்காருங்க.
Sir file.
How are you sir?
Sir, my name is Samdari sir.
போச்சா, ஊரில் உள்ள அறிவாளிங்க பூரா நம்மகிட்ட தான் இன்டர்வியூக்கு வருவாங்க. இந்த சேர்மேன் வேறு நம்மளை இன்டர்வியூ அட்டன் பண்ண போயிட்டு அவர் ஹனிமூன் போயிட்டார்.
சேர்மன் ஹனிமூன் போயிட்டாரா?
ஆமாம், அதை அப்பா கேட்க, அது ஒரு பெரிய கதை.
சரி, என்ன செய்ய?
சரி, நீங்கள் ஒன்று பண்ணுங்க, சாயங்காலம் உங்களுக்கு ஃபோன் வரும், அதில் உங்களுக்கு வந்து முடிவாயிரும் வேலை உண்டா இல்லையான்ட்டு.
ஆ அப்படியா? ஆ, கண்டிப்பாக சொல்வீங்களா?
ஃபோன் கண்டிப்பாக ஃபோன் அட்டன் பண்ணி பேசிடுங்க.
ஆ, நான் வால்யூமில் ஃபுல்லாக கூட்டி தான் வச்சுருப்பேன்.
கண்டிப்பாக போய்டும்.
ஆ, thank you sir.
என்ன அடுத்து நம்ம தான் மூளைய. Shall I get in sir?
வாங்க
Shall I take my seat sir?
உட்காருங்க.
Thank you sir.
ஆ அப்புறம் how are you sir?
Hi sir. I am fine sir.
ஆ உங்கள் name?
Sir, my name is Jenny sir.
ஓ, இதான் உங்கள் ஃபைலா?
Sir இல்லை
போ.
எல்லாம் டீசெண்டாக தான் இருக்குது சார். உங்கள் பர்ஃபார்மன்ஸ்லாம் நல்லா டீசெண்டாக தான் இருக்குது.
அப்படியா சார்? சரி பரவாயில்ல சார்.
இதனால் நீங்கள் செலக்டட்.
சார் என்ன அவ்வளோதானா?
அவ்வளோதான் சார்.
சார் என்ன இவ்வளோதான் சொன்னீங்க? சரி ரைட்டு, நீங்கள் முதல்ல மற்றெல்லாம் விடுங்க, முதல்ல டைமிங் என்னன்னு சொல்லுங்கள்.
ஃபஸ்ட் கை கொடுங்க sir. Welcome to Apple cooker company.
Apple cooker கம்பெனியா?
ஆமாம், அண்டா கம்பெனி நான் சொன்னேன், குக்கர் கம்பெனி.
மைக்ரோசாஃப்ட் சாக்கு ஆப்பிள் குக்கர் விளங்கிச்சு.
சார்
சரி சார், என்ன இலவோ. சரி முதல்ல டைமிங்கை சொல்லுங்கள் நீங்கள், எனக்கு டைமிங் தான் முக்கியம்.
டைமிங் வந்து 2:30 to 6 money.
2:30 to 6.
6.
சரி சார். சேலரி?
சேலரி வந்து 15,000.
15,000.
15,000.
Right okay.
ஆனால் டைமிங் வந்து முக்கியம். 2:30 to 6, 2:30 கண்டிப்பாக உள்ளே இருக்கணும்.
Right okay sir. Sir அப்போ எப்போ ஜாயின் ஆகும் சார்?
இல்லைனா நீங்கள் நாளைக்கே ஜாயின் ஆயிருங்க.
நாளைக்கேவா?
ஆ
சரி ஓகே சார். சரி சார், அப்போ நான் கிளம்பட்டுமா?
கிளம்புங்க.
சரி சார். என்ன இப்படி பண்ணியாச்சு? மைக்ரோசாஃப்ட்டு குக்கர் கம்பெனி காலைல 10 மணிக்கு போயிட்டு 2 மணிக்கு வரணும். இங்கே என்னது ஆப்பிள் குக்கர் கம்பெனியா? இங்கே போயிட்டு எல்லாம் பேரெல்லாம் என்ன அளவில் வச்சுருக்கானுங்களோ. இங்கே 2:30, தென்காசி இங்கே இருக்குது, அம்பை இங்கே இருக்குது. அரை மணி நேரத்தில் எப்படி ட்ராவல் பண்ண? சரி ஒரு அரை மணி நேரத்தில் இங்கே வந்துடலாம், நம்ம சமாளிக்காததா சார், சாரி சார் லேட் சார்னு சொல்லுவோம், பார்ப்போம் நம்ம இப்படின்ட்டு.
The next day. The next day.
ஐயோ மணி வேறு 1:45 ஆகிட்டா. இப்போ பஸ்ஸை பிடிச்சா தான் அங்கே போய் தென்காசியை ரீச் ஆக முடியும். அதுவும் லேட்டாக தான் ஆகும்னு நினைக்கிறேன். சரி ஏதாவது பார்ப்போம். டேய் Chiranjeevi, Amitabh Bachchan.
Yes sir.
Sir. அப்பா பேச்செல்லாம் பயங்கரமாக தான் இருக்குது. சரி இப்போ மணி 1:45 ஆச்சு.
Yes sir.
எனக்கு வேறு இப்போ அவசரமாக ஒரு வேலை இருக்குது, நான் இப்போ உடனே கிளம்பணும். லோடு ஏற்ற வர வண்டிக்காரன் வாரேன்னா ஆளை வர.
சரிங்க சார்.
ஏய் என்ன தூங்கிட்டு இருக்க? நான் ஒருத்தன் கத்திட்டு கிடக்கேன்.
Sorry sir.
இவன்லாம் எப்படிடா சமாளிக்கீங்க? ஷை
என்ன பண்ண சார்?
சரியான தூங்கு மூஞ்சா இருக்கான். அதுவும் உங்கள் இது மேனேஜர் சொன்னது சரிதான் போலயே, குதிரை மாதிரி நின்றுக்கிட்டே தூங்கிட்டு இருக்கான்.
ஆமாம் சார்.
சரி அதை விடு, என் கதைக்கு வா.
ஆமாம் சார்.
மணி 1:45 ஆச்சு.
Yes sir.
இன்னும் கால் மணி நேரத்தில் லோடுக்காரன் வருவான். கடை கடைன்னு ஏற்றி விட்டு 2 மணிக்கு வண்டி இங்கேருந்து வெளியே கிளம்பியிருக்கணும்.
காலையே கரெக்டாக வெளியே போயிருக்கும் சார்.
உங்க கையில தான் ஒப்படைச்சிட்டு போகிறேன், எனக்கு லேட் ஆகுது, நான் இப்போ ஒரு வேலையாக வெளியே போகணும்.
சரிங்க சார், நான் பார்த்துக்கிறேன்.
சரி பாப்போமா.
ஆமாம், இந்த டிரைவர் என்ன வரோம் சொன்னால் டிரைவர் என்ன ஆளை காணல? என்னடா சத்தம்?
அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சாங் டவுன்லோட் பண்ணலையா சவுண்டு. அப்பா ஒரு வழியாக கம்பெனிக்கு வந்தாச்சு. என்ன ஒருத்தரையும் காணோம். லோடு ஏற்றி நேரத்துக்கு வர போகணும். நான் இங்கே லோடு மேன் மாதிரி தான் தெரியுது.
சார் என்ன சார் இவ்வளோ லேட்டாக வரீங்க?
ஏங்க நான் வந்துட்டேங்க, உங்களை தாங்க தேடி அலைஞ்சிட்டு இருந்தேன்.
டேய் என்னடா தூங்கிட்டு இருக்க?
சாரிடா, எனக்கு உடம்பு சரியில்லை, அதனால் நான் ஒரு முக்கில் போய் தூங்கிருந்தேன். ஏதாவது வேலை இருந்தால் மட்டும் சொல்லு, ஓகேவா?
சரி நீங்கள் பேசி ஒரு முடிக்கு வாங்க, நான் போய் ஒரு டீ அடிச்சுட்டு வரேன். ஓகே.
சரிங்க சார். என்னடா சொல்கிற, வேலை டைமில் எவன்டா தூங்குற?
சரியான தலைவலிக்குது, அது உடம்பும் சரியில்லை. சரி, நான் ஒரு முக்கில் போய் தூங்கிடுறேன்.
சரி வீடு தூங்கு போ. சரி நம்ம தான் வேலை செய்யணும் போல. என்ன இந்த டிரைவர் அதுக்குள்ளே ஆளை காணல?
இந்தா வந்துட்டேன்.
வாடா கொஞ்சம் இறக்கி வைடா.
ஏ உங்கள் சூப்பர்வைசர் எங்கேயா?
சூப்பர்வைசர் ஒரு முக்கியமான வேலைன்னு வெளியே போயிருக்காரு.
அப்படியா, நீ ஒருத்தன் தான் நிற்கியா?
நான் ஆமாம், ஒருத்தன் படுத்து தூங்கிட்டு இருக்கான்.
சரி ஓகே ஓகே. தூக்கி போட்டுடலாமா?
ஆ
என்ன இவ்வளோ வெயிட்டாக இருக்குது?
எனக்கே தெரியலையா.
ஐயோ சரி புடி. 1 2 ஓகே. சரி நான் கிளம்புறேன், உங்கள் சூப்பர்வைசர் சொல்லிடுங்க.
Okay sir, பத்திரமா கொண்டு போய் சேரியா.
okay Okay okay. எப்போ மேலே பாலம் இருக்கு, அதுக்குள்ளே வந்துட்டோமா? சே நமக்கே நமக்குள்ள இவ்வளோ திறமையா? ஐயோ கொஞ்சம் கொஞ்சம் கம்மி. ஓகே ஒரு டீயை சாப்பிடுவோம். ஒரு டீயை சாப்பிட்டா தான் வண்டி ஓட்ட முடியும். யார்? ஜேம்ஸ் சார், நல்லா இருக்கீங்களா? வாங்களே ஒரு டீ சாப்பிடுவோம். வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? சரி சரி சரி. என்ன சத்தம் இது? 4 டயர் நல்லா தான் இருக்குது. ஏய் யார் நீ வண்டிக்குள்ள தூங்கிட்டு இருக்க?
நீ யாரியா? யோ, என்ன எம்மே கடத்திட்டு போற?
எந்திய உன்னைய நான் கடத்திட்டு வந்தனா?
யோ, என் கூட ஒருத்தன் இருந்தானே, அவன எங்க?
யாரு?
அசிஸ்டண்ட்.
உன் ஹஸ்பண்டா?
யோ அசிஸ்டன்ட்யா?
ஏ அசிஸ்டண்டா?
ஆ,
என்ன நீ எப்போ என் வண்டியில் ஏறுன?
நீ எதுக்கு என்ன கடத்திட்டு போற?
ஐயே உன்னைய நான் என்ன கடத்த போகிறேன்?
என்னோட ஒத்த
உன்னைய வச்சு நான் என்ன பண்ண போகிறேன்?
ஐயோ, நடுவில் வேற எடுக்கி விட்டு போயிட்ட, என் கையில காசு கூட இல்லை.
சரி சரி விடு, பதறாத, காசு தரேன்.
ஆ
129 பஸ் இப்போ இங்கே தான் வரும்.
ஆ ம்
சரியா? பஸ் ஏறி வீட்டை பார்த்து போய் சார். இந்தா புடி. ஐயோ நிறையா இருக்குது, இந்தா போதும்.
தாயா பாயா ததே 10 ரூபா.
சரி இருந்தாலும் நம்ம ஓனர்கிட்ட ஒரு ஃபோன் அடித்து சொல்லிடுவோம். ட்ரிங் ட்ரிங் போடுங்களா? Drink drink.
Hello, we are from Microsoft சாக்கு கம்பெனி. உங்களுக்கு என்ன வேணும்?
அண்ணாச்சி அண்ணாச்சி தெரியும் தெரியும் தெரியும், உங்கள் லோடு மேன் தான் பேசுகிறேன். வண்டி ஓட்டிட்டு போயிருக்கேன்.
ஓ ஏன்னா என்ன சொல்லுங்கண்ணே.
என்ன அண்ணாச்சி வண்டியில் என்ன ஒரு ஆளை ஏற்றி விட்ருக்கீங்க, என்ன விஷயம்?
ஆள் சாக்கை தானே ஏற்றி போடுவாங்க.
ஆள் சாக்கில் ஏற்றலை, ஆளையே சாக்கில் ஏற்றி போட்டிருக்காங்க.
ஆளை வண்டியில் ஏற்றிட்டாங்களா?
ஆமாம், அதான் உங்கள் கம்பெனியில் லோடுமேன் கூட ஒருத்தன் நிற்பான்ல.
யார் அது? சிரஞ்சீவி பயலா?
ஆ, அவன் தான் அவன் தான் அவன் தான் வண்டியில் ஏறி தூங்கிட்டு இருக்கான்.
ஏ அவன் வண்டிக்குள்ளே ஏன் ஏறி தூங்குனான்?
அதான் தெரியல, சூப்பர்வைசரும் இன்னைக்கு இல்லை, என்ன கதை?
சூப்பர்வைசர் அங்கே இருந்திருப்பாரு, அவர் டிசிப்ளினான ஆளாச்சே.
இல்லை அண்ணாச்சி, நான் என்னாச்சி உங்கள்கிட்ட போய் சொல்ல போகிறேன், சூப்பர்வைசர் இல்லை.
சரி இருங்க, நான் கேட்டு சொல்கிறேன்.
ஆ சரி அண்ணாச்சி, ஆளை பார்த்து போடுங்க.
ம் சரி ஓகே. ஆ என்ன இது, இவர் வேறு இப்படி பேசிக்கிட்டு இருக்காரு? இரு, நம்ம அவனுக்கு ஃபோனை போட்டு பார்ப்போம்.
என்ன இவர் ஃபோன் அடிக்காரு?
சீக்கிரம் எடுடா.
ஹலோ
ஏ ஜெனீஸு, எங்கடா இருக்க?
சார், இந்த பக்கத்தில் தான் சார் இருக்கேன்
பக்கத்தில் இருக்கியா? சாக்கை ஏற்றி போடும்போது நீ கூட இருந்தியா? அப்படி
சார். ஆமாம், ஏற்றி விட்டு தான் வரேன்
என்ன அப்படி பொய் சொல்லுத?
சார். ஆமாம் சார், இப்போ தான் சார் ஏற்றி விட்டு வரேன். அந்த சிரஞ்சீவி அமிதாப் பச்சன் வச்சுக்கிட்டு.
இப்போதான் நான் டிரைவர்கிட்ட கேட்டேன், அவர் இல்லைன்னு சொல்லுதாரு.
இல்லைனாரா சார்?
ஆ
டிரைவர் இருக்கும்போது நான் இல்லை சார், இப்போ தான் சார் பக்கத்தில் டீ அடிச்சுட்டு வந்தேன்
என்னையா வளருத?
சார். இப்போ ஒரு 5 நிமிஷமாக அவன்கிட்ட வெளியே போயிட்டு வரேன்ட்டு சொன்னேன் சார்.
நீ இல்லைன்னா சொல்லியிருந்தாங்க.
என்ன சார் நீங்கள் எப்படி சொல்லுதீங்க? என்ன நம்ப மாட்டீங்களா சார்?
சரி சீக்கிரம், உன்னையே நம்புற மாதிரி இப்போ எனக்கு ஐடியா இல்லை. நீ சீக்கிரம் கம்பெனிக்கு வா, ஒரு 10 நிமிஷத்தில் வா, வீடு கிட்ட தானே இருக்கு உனக்கு.
ஓ சரி சார், நான் அந்த வரேன் சார்.
சீக்கிரம் வந்து சார்.
என்ன இவர் இப்படி சொல்லிட்டாரு, நம்ம வேறு இப்போ இங்கே வர நிற்காம. சரி டேய் செவ்வாழை, இங்கே வாடா.
சொல்லுங்கள் சார்.
மணி 5:45 ஆச்சு.
ஆமாம்.
இன்னும் காமன் நேரத்தில் வந்து எனக்கு ஒரு அர்ஜென்ட்டாக இப்போ வேலை, எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் வேறு கூப்பிட்டு போகணும்.
அப்படியா சார்? சரி போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
நீ எப்படியாவது பார்த்து லோடு ஏற்றி விட்றா காமனா. உன் கூட இன்னொருத்தர் பண்ண அவனுங்க.
ஆமாம், என் மாப்பிள்ளை வந்தால் நிற்காம இருக்கு.
ஆ சரி, ரெண்டு பேரும் பார்த்து எப்படியாவது ஏற்றி விட்டுறீங்களா?
சரி சார், ஏற்றி விட்றதா, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
சரி ரைட், ஓகே ஓகே. நான் இப்போ கிளம்புறேண்ணே, பார்ப்போம்.
ஆ சரி சார். ஏ மாப்பிள்ளை அங்கே வா.
என்ன மாப்பிள்ள?
சூப்பர்வைசர் ஏதோ வேலையாக வெளியே போயிட்டாராம். லோடு வந்து நம்ம தான் ஏற்றணுமா?
ஆ,
நான் லோடு வேலையை பார்த்துக்கிட்டு, நீ வந்து கணக்கு வேலையை பார்த்துக்க.
எனக்கு கணக்கெல்லாம் பார்க்க தெரியாது. நீ வேணால் எழுது. நான் சூப்பர்வைசர் இல்லைன்னா என்னால் வேலை பார்க்க முடியாது.
நீ என்ன சூப்பர்வைசர் இல்லைன்னா வேலை பார்க்க முடியும்? என்ன எது பேசிகிட்டே இருக்க? நீ சூப்பர்வைசர் இல்லைன்னா நான் சொன்னால் செய்யணும், அப்படிலாம் இருக்கக்கூடாது.
என்னது வேலை விஷயத்தில் அப்படி தான் இருக்க முடியும்.
என்ன நீ ரொம்ப பேச?
நண்பன்லாம் பார்க்க முடியாது.
தூர போ, தூர போ.
என்னது தூரம் போ.
ஐயோ ரொம்ப நேரம் ஆகிட்டேன். டீலர் வேறு சத்தம் போடுவார. எங்கள் கம்பெனியில் சூப்பர்வைசரையும் காணும், ஒருத்தரையும் காணும். ரெண்டு லேபர் ஒரு ஒரு முக்கில் உட்காந்துருக்கானுங்க. சரி இவன்கிட்ட போய் பேசுவோம். சார் வணக்கம் சார்.
என்னையா
சார் லோடு ஏற்றணும், டீலரு ஃபோன் பண்ணி திட்டிகிட்டு இருக்காரு. குக்கர்லாம் ஏற்றணும்ல.
எதுனாலும் அவன்கிட்டே போய் கேளு.
இது அவன்கிட்ட போய் கேட்கணுமா? சரி இவன்கிட்ட போய் பேசி பார்ப்போம். சார் வணக்கம் சார்.
என்னய்யா?
சார் லோடு ஏற்றணும் சார், டீலரு சத்தம் போட்டுட்டு இருக்காரு. உங்கள் டீல் தான் கேன்சல் ஆகும், பார்த்துக்கிடுங்க.
சரியா, நான் பார்த்து ஏற்றி விடுறேன்.
நீ சண்டை போடாமல் டக்குன்னு ஒரு முடிவுக்கு வாங்க, நான் இந்த டீ குடிச்சிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி மாப்பிள்ள
என்ன
வா, லோடை ஏற்றி விட்ருவோம். எதுவும் மனசில் வச்சுக்கிட கூடாது, சரியா?
என் சரி ஏற்றிடுவோம் புடி.
எதுவும் மனசில் வச்சுக்காத, ஏற்றி விட்ருவோம்.
ஆ சரி.
தலைவரே, ஆல்ரெடி நேரம் ஆயிடுச்சு. இனிமேல் நான் போய் இறக்குனாலும் அவர் வந்து லோடை இறக்க விட மாட்டார்.
சரி, எப்படியாச்சும் கொண்டு போய் அட்ஜஸ்ட் பண்ணி இறக்கி விடுங்க.
பார்ப்போம், எனக்கு தெரியாது. டீல் கேன்சல் ஆக தான் போகுது. நீங்கள் உங்கள் ஹெச்ஆர்கிட்ட திட்டு வாங்க தான் போகிறீங்க, பார்த்துக்கிடுங்க. சரி ரைட்டு.
சரி பார்ப்போம்.
சரி, லோடை இறக்க விட மாட்டேன்ட்டாரு. இப்போ ஃபோன் பண்ணி சொல்லிடுவோமா ஹெச்ஆர்கிட்ட?
ஹலோ, யார்?
ஆ வணக்கம் சார். சார் நான் வந்து டீலரு, உங்கள் டிரைவர் தான் பேசுகிறேன் சார். உங்கள் கம்பெனியில் சார், உங்கள் கம்பெனியில் இருந்த குக்கர்ஸ் எல்லாத்தையும் இறக்குறதுக்கு போனேன் சார்.
ஆ ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள், என்னாச்சு?
லோடு இறக்க போனேன்.
ஆ
அவர் வந்து அந்த ஓனர் வந்து இறக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டார் சார்.
ஏன் என்னாச்சு? அவர் யார் இருக்க கூடாதுன்னாரு?
தெரியும் சார், நான் அன்றைக்கி லோடு எடுக்க வந்தேன், டைம் ஆயிடுச்சு. லோடு ஏற்றி விட சூப்பர்வைசர் பக்கத்தில் இல்லை. உங்கள் லோடுமேன் ரெண்டு பேரும் சண்டை போட்டுகிட்டு இருந்தாங்க.
சூப்பர்வைசர் இல்லையா? அவர் அங்கே தான் சார் இருந்திருப்பார்.
சார் அது உங்கள் பிரச்சனை சார். அவர் டீலை கேன்சல் பண்ணிட்டாரு. நீங்கள் அவர்கிட்ட பேசிக்கிடுங்க, அவ்வளோதான்.
சார் நீங்கள் ஏதாவது பேசி பாருங்கள். என்னைய
நான் ஒரு டிரைவர் சார், நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள், நீங்கள் போய் பேசுங்க சார்.
சார் 25 வருஷம் பார்ட்னர்ஷிப்பே இப்படி பண்ணியிருந்தீங்களே.
ஓகே, நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. உங்கள் ஒர்க்கர்ஸ் தான் தப்பு பண்ணியிருக்காங்க, அவங்கள கேளுங்க.
சரி, நான் ஃபோன் பண்ணுறேன்.
Okay sir, okay.
சப்பா என்ன டிராஃபிக்கு. இவர் வேற எங்கே மேனேஜர் வேறு ஆளை காணோம். இவர் எங்கே போனாருன்னு தெரியலையே. யாருக்குன்னு அங்கே வேற காமன் நேரம் லேட் ஆகிட்டு அவனை ஏற்றி விட சொல்லிட்டு வந்துட்டேன்.
ஏ ஜெனிஸு, ஏ எங்கடா போன?
ஆ சார் வாங்க சார்.
எங்கே போன?
சார் இந்த பக்கத்தில் தான் சார் டீ குடிக்க போயிருந்தேன் சார்.
அவனை தூக்கி நீ வாட்டு வண்டியில் ஏற்றி அனுப்பி விட்ருக்க. செத்துக்கிட்டு போயிட்டாம்னா அவங்க அப்பாவுக்கு யாரையா பதில் சொல்ல?
யார் சார் வண்டியில் அனுப்புனேன்?
அந்த குதிரை எள்ளி வண்டியில் ஏற்றிருக்க.
சார் நம்ம கம்பெனியில் மொத்தம் 5 குதிரை இருக்குது. 5 குதிரை இங்கே தானே சார் இருக்குது.
ஏன் அதை சொல்லலையே, அந்த சிரஞ்சீவி பைய தூங்க மூஞ்சி,
ஓ அந்த குதிரையா சார்? சார் நான் எல்லாம் ஒன்றும் பண்ணலையா சார்.
அவனை நீ ஏற்றி விட்ருக்க அப்படிதான் அவனுங்க சொன்னானுங்க.
சார் நான் ஒரு முடியும் போது ஒரு 5 நிமிஷம் டீ குடிச்சிட்டு வரலான்னு போனேன். அவன் வேறு லோடு ஏற்றுறதுக்கு வேறு ஆட்டோக்காரன் வரவே இல்லை. அவன் லேட்டாகும் லேட்டாகும்னு வரவன் ஒரு 10 ஃபோனுக்கு மேலே அடிச்சிருப்பேன்.
நீ லோட் என்னையா அப்படி சொல்லுதீங்க? சரி, இப்போ இது வந்து சரிப்பட்டு வர மாதிரி எனக்கு தெரியல. உன்னைய வேலையை விட்டு நான் தூக்க போகிறேன்.
சார் என்ன சார் இப்படி சொல்லுதீங்க?